Say no to drink.
Kumudha happy I'm ஹாப்பின்ற அந்த ஜோக்கு பார்த்துருக்கீங்களா?
ஹலோ குமுதா, என்ன
அவன் அன்னைக்கு குடிக்கல, அதுதான்.
ஐயோ, குடிக்க கூடாதுன்னு போட்டிருக்கு.
ஆனால் எல்லாரும் அப்படிதான் சொல்றாங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாமா? அனைவருக்கும் வணக்கம். புதுசாக வந்திருக்க ஒரு சில சப்ஸ்கிரைபர்களுக்கும் வணக்கம். என்னுடைய பழைய அந்த முதல் 100 சப்ஸ்கிரைபர்களுக்கு ஸ்பெஷல் வணக்கம். மேலும் இந்த பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லியிருந்தால ஆரம்பத்தில் எங்க பார்த்தீங்க நீங்க? சரி அதை விடுங்க, பார்த்துருப்பீங்க. அந்த பிரம்ம முகூர்த்தனுடைய கோர்ஸ் முடிஞ்சுது. பிரம்ம முகூர்த்தத்திற்கான பலன்கள் இருக்கா இல்லையான்றது ஃப்யூச்சரில் கண்டிப்பாக இன்னும் ஆழமாக ஃபீல் பண்ணுறப்போ உங்களுக்கு நான் அந்த வீடியோவாக போடுறேன். ஒரு சினிமா சீனோட போயிடலாமா உள்ள? வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? கேட்காதீங்க. அப்போ நம்ம இப்போ எங்கே இருக்கோம், வீடியோக்குள்ளே தானே இருக்கோம்னு கேட்காதீங்க. ஆனால் எல்லாரும் அப்படிதான் சொல்கிறாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? இந்த குமுதா ஹாப்பி I'm ஹாப்பின்ற அந்த ஜோக்கு பார்த்துருக்கீங்களா? இதற்குத்தானே ஆசைப்பட்டா பாலகுமாரான்னு ஒரு படம், நம்ம விஜய் சேதுபதி சார் நடித்தது.
குமுதா ஹாப்பியா என்னாச்சு?
அந்த படத்தில் அவங்க லவ் சேர்ந்ததுக்கு முக்கியமான காரணம் தான். படத்தில் நிறைய கண்டென்ட், நிறைய காமெடி, நிறைய ஜோக்கு, நிறைய விஷயங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு தெரியாத விஷயம் இல்லை. ஆனால் அவங்க லவ் சேர்ந்ததுக்கு முக்கியமான காரணம் என்ன?
வரேன், ஒரு ஆஃப் ஃபர்ஸ்ட் உங்க அப்புறம் ஃபுல் காட்டு காட்டுறேன் பாரு.
அதான் குடிச்சு தொலைச்சிட்டியே.
இல்ல இல்ல, நம்ம லவ் மேல சத்தியமா குடிக்கல.
நிஜமா சொல்ற? நீ குடிக்கல?
அவன் அன்னைக்கு குடிக்கல, அதுதான். அன்னைக்கு குடிக்காம அவரால் பிளட் டொனேட் பண்ண முடிஞ்சதால தான் அவர் லவ்வே சேர்ந்தது.
ஓகே ஓகே, ஃபியூச்சர் லவ் வரலாம்ல. இப்ப பேசணும்னு தோணுது, அப்புறம் பார்க்கணும்னு தோணும், பழகணும்னு தோணும், வாழணும்னு தோணும்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
பின்ன
இந்த பேட்ச் எப்பவுமே அவுக்க கூடாதுன்னு சொன்னாங்க.
அப்படியா? என்ன மேட்ரு?
Say no to drink.
அப்படின்னா புச்சிக்குதாமா?
ஐயோ, குடிக்க கூடாதுன்னு போட்டிருக்கு.
அப்படியே போட்டுது.
ம்.
இதே குத்துன கால்ல
ம்.
இப்படியே இருந்தா புடிச்சிரும் போலே. ஐயோ குமுதாபி,
அப்பேற்பட்ட திரைப்படத்திலே இந்த ஒரு சின்ன நாட்டுக்கு இவ்வளோ ஒரு மதிப்பு இருக்குன்னா, நம்மளுடைய இந்த ப்ரோக்ராமுக்கு அதுக்கு எவ்வளோ பெரிய மதிப்பு இருக்கும். அதுக்கும் இதுக்கும் என்னடா சம்மந்தம்னா, முக்கியமாக சம்மந்தம் இருக்குது. காரணம், எவ்வளோ நாள் எத்தனையோ நியூ இயர், எத்தனையோ பொங்கல், எத்தனையோ தீபாவளி, எத்தனையோ நல்லது கெட்டது, எத்தனையோ பிறந்த நாள் எல்லாம் போயிடுச்சு. இந்த தீபாவளியை நாம் ஸ்பெஷலாக ஒரு கான்ஃபிடென்ட்டோட அணுகணும்னா எப்படி இருக்கும்ன்றதுக்காக தான் தீபாவளிக்கு ஒரு 2 நாள் முன்னாடியே இந்த ப்ரோக்ராமை போட்டாச்சு.
எவ்வளோ நாள் தீபாவளி முடிட்டோம் அதுலேருந்து நான் தொடல அப்படின்னு வேறு யார்கிட்டையும் சொல்கிறதில்ல, நம்மளுக்கு நாமளே நம்ம நிறைய சொல்லிகிட்ருக்கோம். ஸோ இந்த முறை தீபாவளிக்கே அந்த விஷயத்தை தொடங்கி பாருங்கள். குடும்பத்தோடு இருந்து பாருங்கள், குழந்தைங்களோட இருந்து பாருங்கள், உற்சாகமாக இருந்து பாருங்கள், சந்தோஷமாக இருந்து பாருங்கள். தெரியும் எனக்கும் அந்த ஃபீல் தெரியும், அந்த கஷ்டம் தெரியும். இவ்வளோ நாளை கிழமை பண்டிகை ஃபங்க்ஷனு, இந்த டைமில் நம்மளுக்குன்னு ஒரு சின்ன சுதந்திரம் கூட இல்லாத மாதிரி ஒரு மனசு உறுத்தும். ஆனால் இதை தாண்டி நீங்கள் செய்கிற இந்த சின்ன சாக்ரிஃபைஸ், இன்னைக்கு ஒரு நாள் அப்படின்ற அந்த சாக்ரிஃபைஸ், தீபாவளி அன்னைக்கு என்ன தான் ஆனாலும், எத்தனை பேர் கூப்பிட்டாலும், எவ்வளோ சந்தோஷமாக இருந்தாலும், எவ்வளோ உற்சாகங்கள் இருந்தாலும் நான் அந்த பக்கம் போக மாட்டேன்ற மாதிரி கான்ஃபிடென்ட்டாக இன்னைக்கு இருந்தீங்கன்னா குடும்பத்தோட உண்மையான உற்சாகத்தை நீங்கள் பார்க்கறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு இருக்குது. அதுதான் இந்த தீபாவளிக்கு நான் சொல்கிற ஒரு சின்ன சஜஷன். அட்வைஸாக கண்டிப்பாக எடுத்துக்காதீங்க, உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு நான் இல்லை, ஆனப்பட்ட ஆண்டவனாலே முடியாது, நீங்கள் தான் எல்லாத்துக்கும். ஸோ நீங்கள் இதை கான்ஃபிடென்ட் காட்டி இந்த தீபாவளியை சரக்கில்லாத தீபாவளியாக கொண்டாடி பார்க்கலாம் பாருங்கள். ஏன்னா நான் இழந்தது அதிகம், நிறைய தீபாவளிகள் போயிருச்சு இழந்து. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் இனி வாழ்க்கையில் உங்களுக்கு யாருக்குமே வந்துட வேணாம். புதுசாக வந்திருக்க அனைவருக்கும் என்னுடைய பழைய 100 சப்ஸ்கிரைபருக்கும் வணக்கம். ஏன் இதை நான் குறிப்பாக மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன்னா, இது இந்த உருவத்தை பார்த்து, இந்த ஒரு எந்த அட்ராக்ஷனும் இல்லாத இந்த ப்ரோக்ராமை பார்த்து, நட்பை பார்த்து, ரியாலிட்டியை பார்த்து, சரி ஒரு நாளாவது ஒரு நாள் நம்மளை திருந்த முடியுன்ற ஒரு எண்ணங்களோடு சேர்ந்த ஒரு டீம். இந்த டீம் எப்போவுமே எனக்கு ஸ்பெஷல் தான். இனி வரும் நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வரும். ஏன்னா அதுக்கான ஆயத்தங்கள் போயிட்டுருக்கு. அடுத்த ப்ரோக்ராம்லாம் இது மாதிரி இருக்காது. தீபாவளி முடிட்டோன்னு தான் நானும் காத்துட்ருக்கேன். கொஞ்சம் பரபரப்பாக கிறிஸ்பியாக. ஏம்பா உலகத்திலே இருக்கிற எல்லா விஷயங்களையும் போட்டு கலந்து அலசி ஆராயிற ஒரே இடம் பார் தான்ப்பா. எவ்வளோ பார்த்துருப்போம் அந்த பாரை. அந்த பார் டாக்கை எடுத்து விட்டாலே நம்மளுக்கு அப்படியே ஸ்தம்பிச்சிடாதா நம்மளுது? யோசிச்சு பாருங்க. இப்போ மதன் கௌரின்றவர் ஒரு நியூஸ் சொல்கிறாரு, அவர் என்ன படித்து சொல்கிறாரு. இந்த பக்கம் இன்னொருத்தர் ஏதோ அரசியல் பேசுகிறாரு, அவரும் எதையோ பார்த்து சொல்கிறாரு. ஆனால் இந்த பார் டாக் இருக்குதுல்ல, ஒட்டுமொத்த சாமானிய மக்களுடைய ஒட்டுமொத்த கலவை அங்கே வரும். ஒரு சில நேரங்கள் அப்படி இப்படி கலாய்ப்படாயின்னு நடக்கும். இருந்தாலும் மேட்டரு கண்டென்ட்டு தாறுமாறாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு சின்ன நிகழ்ச்சியை இந்த வாட்டி நான் ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன். ரொம்ப நேரத்தை எடுத்துக்க விரும்பலை. இதுதான் விஷயம். இந்த தீபாவளி kudi இல்லாத தீபாவளி கண்டிப்பாக நான் ஃபோர்ஸ் பண்ணுறேன்னு நினச்சிக்காதீங்க.
சத்தியமா உங்களுக்குள்ள, உங்களுக்கு மட்டும், இது உங்களுக்கு ஒண்டி, வேற யாருக்கும் இல்லை, உங்களுக்கு சத்தியமா இந்த தீபாவளியை முயற்சி பண்ணி பார்க்கலாம். 100% 100% முயற்சி பண்ணுங்க. அப்போ உங்கள் வீக்கு உங்களுக்கு தெரிஞ்சிடும். அடுத்து என்ன பண்ணலான்ட்டு நீங்கள் யோசிக்க ஆரம்பிப்பீங்க. நீங்கள் யோசிச்சிங்கன்னா தானாக வழி பிறந்துடும். ஓகே, தீபாவளி நல்வாழ்த்துக்கள் தங்களுக்கும் தங்கள் குடும்பத்தினருக்கும் உற்றார் உறவினருக்கும் உங்களை சுற்றி இருக்கும் அனைத்து சமூகத்தினருக்கும். அனைவரும் சந்தோஷமாய் வருடம் முழுவதும் இருக்க தீபாவளி மூலியமாக இந்த sarakology சைக்காலஜி மாதிரி நம்மளது ஒரு sarakology, சரக்கடிச்சவனுக்கு கொண்டு தான் இந்த டாக்கு புரியும். ஸோ இந்த sarakology மூலியமாக வாழ்த்துக்கள். நன்றி.
ಡ್ರೈವರ್ ನಿನ್ನು ಕೊಲ್ಲು, ಮಧು ದಿನೋ ದಿನೋ ಕೊಲ್ಲು.